Jeeva Cinema நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வெப்சீரிஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்னடா திடீர்னு வெப்சீரிஸ் பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கலாம். நமக்கு எதுவாக இருந்தாலும் கருப்பொருள் தான் நம்ம ஈர்க்க போகிறது. இந்த தொடரில் கூட நம்ம ஈர்த்த விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவர், அதாவது பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் பெரும்பாலான கிராமங்களில் இன்று இருக்கும் நிலைமையை ஒட்டி அவருடைய கணவர் தான் அந்த பஞ்சாயத்து தலைவருடைய அந்த பதவியையும் சரி அந்த பணிகளையும் சரி அவர்தான் பார்த்து வருகிறார், அனுபவித்து வருகிறார். இதுதான் வந்து நம்மளை ஈர்த்த விஷயம். சரி, அதுக்குள்ளார போய் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தொடரை பார்த்தேன். அதுல இருந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கான சில அம்சங்கள் இருப்பதால உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நல்ல ஒரு நகைச்சுவை தொடர், நீங்கள் வந்து நல்லா பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அது முதல்லயே சொல்லிடுறேன் நான். எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இயக்குனர் நாகா இயக்கி இருக்கிறார். சரி, இந்த கதை கருவை இந்த தொடர் எப்படி கையாண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம வந்து இப்போ நிறைய வந்து நம்ம இதை பற்றி பேசுகிறோம். அதாவது வந்து ஒரு பெண் பேரில் வந்து ஆண்கள் தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை வச்சிட்ருக்கிறாங்க, அது வந்து ஒரு பெரிய வன்கொடுமை அப்படிங்கிற லெவலுக்கு வந்து நம்ம நிறைய இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் யதார்த்தத்தில் இது ஒரு வன்கொடுமையாக நிகழுதா, இல்லைன்னா அது அந்த வாழ்க்கையோடு இயைந்த ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கா? அதுல வந்து ஒரு பரிமா பரிணாமத்தை, ஒரு மாற்றம் சார்ந்த பரிணாமத்தை என்னென்ன விஷயங்கள் கொண்டு வருகின்றன அப்படிங்கிறதை பற்றிய ஒரு ஒரு அழகான ஒரு படப்பிடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சில இடங்கள்ல நம்ம வந்து செயற்கையா இருக்குன்னு சொல்றது அது எல்லா தொடருக்கும் உள்ளதுதான். நான் இதை வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, ரொம்ப ஒரு தேர்ந்த கலைப்படைப்பு அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் வரல. அதே மாதிரி ரொம்ப புரட்சிகரமான ஒரு இலக்கை வைத்து கொண்டு நகர்ந்திருக்குன்னு நான் சொல்லலை. ஆனால் கத்தியின்றி ரத்தமின்றி இயல்பாக கூட புரட்சிகரமான மாற்றங்கள் வந்து வருது. ஆனால் அந்த இயல்புக்கு பின்னாடி ஒரு கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பேச போகிறோம். உண்மையிலே இந்த தொடர் ஹிந்தியில் வந்திருக்கான், ஆனால் நான் ஹிந்தி பார்க்கல, அதனால எனக்கு ஒப்பிட்டு பேச முடியலை. நான் இதை ஒரிஜினலாக எடுத்துக்கிட்டு பேசுகிறேன். இதையே வந்து மூல தொடராக எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். ஏன்னா எனக்கு அந்த தொடர் தெரியாது. இந்த தொடரை மட்டும் பார்க்கும் பொழுது நம்ம ரெண்டு விஷயங்கள் இதில் ஓடுதுங்க. ஒன்று, ஒரு நகரத்து இளைஞர் கிராமத்துக்கு வர்றான், விருப்பம் இல்லாமல் வர்றான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவனோடு படித்த இளைஞர்கள் வந்து சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு இவன் கனவு காண்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையில இருக்கிறாங்க. ஐடி எம்ப்ளாயீஸாக இருக்கிறாங்க. மால், இப்போ இவன் பேசும்போதெல்லாம் அந்த பசங்களை காமிக்கும் போதெல்லாம் மாலு, திரையரங்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு உற்சாகமான காட்சிகள் முதல்ல காமிக்கப்படுது. இந்த இளைஞன் வந்து ஒரு வறட்சியான ஒரு கிராமம், thalaivettiyaan paalayam என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துக்கு வந்து வர்றான். அப்போ இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முதலையே ஒரு எரிச்சலோடையும் வேற வழி இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு, அதுவும் அரசு வேலை வாய்ப்பு நம்ம விட்டுற முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு நிர்பந்தத்துல அந்த இளைஞன் வர்றான். இடையில இடையில வந்து அந்த தொலைபேசி மூலமாக நகரத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய நண்பர்களோடு பேசும்போது உங்களுக்கு வந்து ரெண்டு வாழ்க்கை சார்ந்த ஒப்பீடுகள் நம்ம முன்னாடி வைக்கப்படுது. ஒரு ஐடி எம்ப்ளாயியோட வாழ்க்கை எப்படி இருக்கு, இந்த கிர கிராமத்துக்கு வந்து இளைஞனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒப்பீடு போயிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த கிராமம், இவன் முதல்ல வந்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் இவனுக்கு எரிச்சலாக இருக்கு. அந்த கிராமத்தினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே எரிச்சலாக இருக்கு. அது அந்த எரிச்சல் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இவன் இந்த கிராமம் வந்து இவனை எடுத்துக்கொள்ளுது அப்படிங்கிறதும், இவன் எவ்வளவுதான் விலகி நின்னா கூட அந்த கிராமத்தில் உள்ள மனிதர்கள் எப்படி ரொம்ப இயல்பாக இந்த இளைஞனை தங்களுள் ஒருவனாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த டைலாக் சொல்லிக்கிட்டே போகணும். இதுக்கு நடுவில் இந்த கட்டமைப்பு, அதாவது வந்து ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவர், ஆனால் அங்கே வந்து ஒரு ஆண் வந்து என்னவா இருக்கிறாரு, அவர் கணவர் வந்து உண்மையில் அந்த அரசியல் பணியை செய்யக்கூடியவராக அந்த ஆண் இருக்கிறார். இதை அந்த முதல் கேள்வியிலேயே கேட்டுடுறாரு கதாநாயகன். அதாவது வர்றாரு, அவருடைய உதவியாளர் வந்து இருங்க சேர்மன் ஐயா வரட்டும் அப்படிங்கிறாரு. இந்த பையன் வந்து முழிக்கிறாப்புல, என்ன ஏன் சொல்ற, சேர்மன் அம்மா தானே, சேர்மன் ஐயாங்கிற அப்படின்னோடனே அதுல வரக்கூடிய அந்த லக்ஷ்மிபதிங்கிற ஒரு கேரக்டருங்க, இந்த செக்ரட்டரிக்கு உதவியாளராக வருவார். கிட்டத்தட்ட அந்த லக்ஷ்மிபதிங்கிற கேரக்டர் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். அது ரொம்ப இயல்பா அப்படியே பொருந்தி போற ஒரு கேரக்டர். அதாவது கிராமத்தில் உள்ள ஒரு படித்த இளைஞன், ஆனால் கிராமத்தோட எந்த வாசனையும் மாறாம இருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அவர் எப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரியாக்ட் ஆகுறாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப, நீங்கள் அது பார்த்தா தான் புரியும், ரொம்ப இயல்பாக இருக்கும். அந்த பையன் ஒன்னே சொல்கிறாரு, இல்லைங்க சேர்மன் வந்து அம்மா தான், ஆனால் வேலையெல்லாம் பார்க்கறது ஐயா தானேங்க, அப்போ அவரும் சேர்மன் தானே அப்படின்னு சொல்லி ஒரு லாஜிக்காக ஒரு கேள்வியை வைக்கிறாரு. இது இது வந்து நமக்கு ஒரு அறிமுகத்தை தருது. அதுக்கு பிறகு அவங்க வீட்டை பார்க்குறோம். வீட்டில் வந்து நம்ம உடனே ஒரு கற்பனைக்கு போவோம்ல, ஒரு ஒரு ஆணாதிக்க உருவம், இவர் வந்து வீட்டில் வந்து மனைவியை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருப்பாரு, அந்த மனைவியை வந்து ஒரு கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு, அதனால தான் அவங்க வந்து வெளியே வர முடியாமல் உள்ளே இருக்கிறாங்க, இவர் வெளியே வந்து அதை எல்லாத்தையும் இவர் அனுபவிக்கிறார். அந்த அரசியல் சுகம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு நம்ம மனசுல இருந்துச்சுன்னா அந்த வீட்டை காட்டும் போது அந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து அப்படியே வந்து தகர்ந்து போயிடுது. என்னன்னு கேட்டால் அவங்க வந்து ரொம்ப வீட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா சொல்லுக்கு மறு சொல் வந்து இவருக்கு கிடையாது. அது மட்டும் இல்லை, வெளியே உள்ள வேலைகள்லையுமே இவர் வந்து அந்த தன்னுடைய வீட்டுக்கார அம்மாவோட சொல்ல வந்து ரொம்ப கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு கணவன் தான். அப்போ இந்த இடத்துல தான் நாம வந்து ஆணாதிக்கத்தோட உருவமா ஆண்களையும் பெண்ணடிமைத்தனத்தினுடைய உருவமா பெண்களையும் ரொம்ப தனித்தனி ஹோலா வந்து பிரிச்சிட முடியாது. ஆக்சுவலாக அந்த ஸ்ட்ரக்சர் மேட்டர்ஸ், இந்த அமைப்பு தான் வந்து ஒரு இங்கே பேசப்பட வேண்டிய விஷயமா இருக்குங்கிறத ரொம்ப நுட்பமாக புரிந்து கொள்ள இது போன்ற காட்சி அமைப்புகள் உதவுது. உண்மையில அந்த பஞ்சாயத்து தலைவர் வந்து தன் மனைவி சொல்லை தட்டாத ஒரு கணவன் தான். ஒரு வகையில் வந்து அந்த இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணும் அப்படிங்கிறது கூட வந்து அந்த அம்மாவோட சொல்லாக தான் முதல்ல எல்லாம் காட்டப்படுது. கடைசியில் ஒரு காட்சியில் அது கொஞ்சம் அப்படி ஷேக் ஆகும். இப்படியே வந்துட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அப்புறம் அந்த கிராமம் சார்ந்த ஒரு படித்த இளைஞன் ஒரு கிராமத்தின் மீது எந்த விதமான எதிர்வினைகளை புரிகிறான் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக காட்டப்படுது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பேய் நம்பிக்கை அது எப்படி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு, அது எப்படி வந்து இருக்கு உண்மையில. ஏன் என்ன இருந்தாலும் ஒரு படித்த இளைஞன், இந்த இளைஞன் வந்து ஒரு ரேஷனல் ரேஷனலிஸ்ட்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அவர் சொல்லிக்கிறல. ஆனால் அவருடைய த நடவடிக்கைகள், சிந்தனைகள் வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு இளைஞன். அது மட்டும் இல்லை, சாதிய அமைப்பு இவற்றின் இவற்றிற்கெல்லாம் வந்து இவற்றை பற்றி ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனாக அந்த இளைஞன் வந்து காட்டப்படுறான். அப்போ அந்த இளைஞனோட இன்டர்வென்ஷன்ல அந்த பேய் நம்பிக்கை முறியடிக்கப்படுது. அது எப்படி முறியடிக்கப்படுது, இதையெல்லாம் காட்டுறது உண்மையாகவே ரொம்ப அது ஒரு கொஞ்சம் விறுவிறுப்பான காட்சிகள்னு அதை சொல்லலாம். அந்த ஒட்டுமொத்த ஒரு வெப் சீரிஸ்னால் கொஞ்சம் மெதுவாக போகக்கூடிய ஒரு தன்மை சில இடங்கள்ல காணப்பட்டா கூட இந்த இடம்லாம் உண்மையாகவே ரசிக்கத்தக்க விதத்துல தான் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எப்படி வந்து அந்த கிராமத்துல ஒரு படித்த ஆசிரியர் தான் தப்பு பண்றவராக இருக்கிறாரு. அதை அதை கூட வந்து நம்ம ரொம்ப ரசனையாக பார்க்கலாம். இந்த இளைஞனும் வந்து அவர்கிட்ட சொல்லும் போது சொல்லுவான், வாங்க வாங்க டிஓ அம்மா கிட்ட உங்களை பற்றி சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னுலாம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவர் ரொம்ப பயந்துருவார். இவர் அதையே சேர்ந்து இளைஞன் சொல்லும்போது சொன்ன டிஓ அம்மா வேற நாத்திகவாதி தெரியும்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற அந்த இடம் அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா ஒரு செய்தியை சொல்கிறதா நான் பார்க்குறேன். ஐடி எம்ப்ளாயீஸோட லைஃபோட ஒரு கம்பேரிசன் ஓடுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க எப்படி வந்து நைட்டு தூக்கம் கூட இல்லாமல் வேலை செஞ்சு கஷ்டப்படுறாங்க, இவன் எப்படி வந்து ஒரு ஊரோட இவனுக்கு பெரிய இப்போ ஒரு குடும்பம் பெரிய குடும்பங்களே இவனுக்கு உறவாயிடுச்சு. ஸோ இவனோட வாழ்க்கை வந்து எப்படி வந்து ஒரு மலர்ந்துக்கிட்டு போகுது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி வந்து ஒரு ஒரு இருளடர்ந்து இருக்குது, ஒரு செயற்கை தன்மை இருக்கே ஒழிய அங்கே வந்து இந்த மாதிரி அழகான உறவுகள் இல்லை அப்படிங்கிற. ஆனால் இந்த இடத்த வந்து இந்த தொடரில் இன்னும் கொஞ்சம் அழகாக காமிச்சிருக்கலாங்கிறது என்னோட கருத்து. போக போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி எம்ப்ளாயியோட லைஃப்பை காட்டுறதுங்கிறதுல வந்து ஒரு சுணக்கமும், ஒரே ஒரு சீன், நாங்கள் இப்போ தாண்டா வந்து வீட்டுக்கே போகிறோம், நைட்டெல்லாம் தூங்க முடியலடா, வேலை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட முடியுது. ஆனால் இந்த கிராமத்து இளைஞனுக்கு கிடைச்ச எவ்வளவு பெரிய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கலங்கிறத இந்த நாடகம் வந்து வலிமையாக சொல்லலை. அதை ஒரு கோடு, அந்த புள்ளி வச்சுட்டு அந்த கோலம் வரையாமல் பாதியில் விட்ட மாதிரி அது விட்டுருச்சு. ஆனால் இந்த பெண் பஞ்சாயத்து தலைவர் இதை வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப அழகாகவும் சொல்லியிருக்கு. ஒரு இயல்பான ம மலர்ச்சியில் அது ஏற்படுது. நல்லா உத்து பார்க்குறவங்களுக்கு இதில் வந்து ஒரு அரசாங்கத்தோட ரோல், ஒரு ஒரு ப பெண் சார்ந்த கொள்கை உள்ள ஒரு அரசு, அதனுடைய திட்டங்கள், அதை செயல்படுத்துவதற்குரிய படித்த பெண் அதிகாரிகள், இந்த மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய படித்த இளைஞர்கள், இவர்கள் அந்த எளிய மக்களை அன்போடு புரிந்து கொண்டு அவர்களோடு இணைந்து செல்லும்போது சமுதாய மாற்றம் என்பது கத்தியின்றி இரத்தமின்றி இங்கு ஏற்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த தொடர் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். நான் வந்து உங்களை வந்து போய் பார்க்கணுன்னு தான், இந்த பாருங்கள், இந்த வெப்சீரிஸை பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நீங்கள் இந்த மற்ற தொ தொலைக்காட்சி தொடர்கள்லாம் பார்க்குறத விட இந்த மாதிரியான தொடர்கள் அப்படிங்கிறது நம்முடைய சிந்தனைக்கு ஒரு வளர்ச்சியை தரும், மனசுக்கு கூட நல்ல ஒரு நகைச்சுவை காட்சி இந்த மாதிரி ஒரு நிம்மதியை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி அட்வைஸ் பண்ண போக அவன் திருப்பி தனக்கு அட்வைஸ் பண்ணிட்டானே. மாதவிடாயை வந்து பாவமாக பார்க்கக்கூடாது, இந்த கொடி ஏற்றுறதெல்லாம் நம்மளால் ஏற்ற முடியாதா, நம்ம போய் இந்த தேசிய கீதம் பாட முடியாதா?